உண்மை மற்றும் நீதியை கண்டறிதல், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துதல், அதற்கான இழப்பீடுகளை பெறுவதற்கு வழிவகை செய்தல், நல்லிணக்க பொறிமுறைகள் தொடர்பில் நாடு தழுவிய ரீதியில் மக்களின் கருத்துக்களை பெற்ற மனோரி முத்தெட்டுவேகம தலைமையிலான 11 பேர் அடங்கிய குழு தனது இறுதி அறிக்கையை தயார் செய்து ஒரு சில வாரங்கள் கடந்துள்ள போதிலும் ஜனாதிபதியிடம் நேரில் கையளிப்பதற்கு நேரம் வழங்கப்படாமையினாலேயே தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர்க்குற்ற விசாரணை உள்ளிட்ட விடயங்களில் பாதிக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களை அறிவதற்காக அரசினால் நல்லிணக்க பொறிமுறை குறித்த கலந்தாலோசனை செயலணியின் மக்கள் கருத்தறியும் குழு நியமிக்கப்பட்டது. சிரேஷ்ட சட்டத்தரணி மனோரி முத்தெட்டுவேகம தலைமையிலான குழுவினர் வடக்கு கிழக்கு உட்பட நாடு முழுவதும் மக்கள் கருத்துக்களை கேட்டறிந்தனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமானால் போர்க்குற்ற விசாரணை தொடர்பில் சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் சர்வதேச விசாரணையை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையிலேயே மக்கள் கருத்துக்களை தொகுத்து அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நல்லிணக்க பொறிமுறை குறித்த செயலணியின் பொதுச் செயலாளரும் மக்கள் கருத்தறியும் குழுவின் பணிப்பாளருமான கலாநிதி பாக்கியசோதி சரவணமுத்து அதில் பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் குறிப்பாக போர்க்குற்ற விசாரணைக்கு சர்வதேச விசாரணை தேவை என்ற பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர், இந்த பரிந்துரை உட்பட மேலும் பல முக்கிய பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கை நாளை 21ஆம் தேதி புதன்கிழமை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் நேரில் கையளிக்கப்படவுள்ளதாகவும் தெரிவித்தார். இதேவேளை போர்க்குற்ற விசாரணைகளின் போது சர்வதேச நீதிபதிகளை உள்வாங்குவதில்லை என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன திட்டவட்டமாக கூறி பகிரங்கமாக நிராகரித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. உண்மை மற்றும் நீதியை கண்டறிதல், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துதல், அதற்கான இழப்பீடுகளை பெறுவதற்கு வழிவகை செய்தல், நல்லிணக்க பொறிமுறைகள் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக் கொள்வதற்காக நல்லிணக்க பொறிமுறைகள் குறித்த கலந்தாலோசனை செயலணி இவ்வாண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டிருந்தது. இந்த நோக்கங்களை அடைவதற்காக காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம், உண்மை, நீதி, நல்லிணக்கம் மற்றும் மீள் நிகழாமைக்கான ஆணைக்குழு, விசேட நீதிமன்றத்தை உள்ளடக்கிய நீதிமன்ற பொறிமுறை, இழப்பீட்டிற்கான அலுவலகம் ஆகியவற்றை அமைக்க உத்தேசித்துள்ளதாக அரசாங்கம் ஏற்கனவே தகவல் வெளியிட்டுள்ளது.